நம் வீட்டில் சில செயல்களை மறந்தும் செய்யக்கூடாது. நம் வீட்டு கதவுகளில் துணி போடும் பழக்கத்தை நாம் பின்பற்றக்கூடாது. சில பேர் குளியலறை கதவின் மேல் துணியை போட்டு குளிக்கும் பழக்கம் இருந்தால் அதை இன்றோடு விட்டுவிடுங்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு கைகளையும் கன்னங்களில் வைத்து உட்காரக்கூடாது. ஒரு பெண் அந்த வீட்டில் என்ன பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கின்றாளோ அவளது குடும்பமும் அதை தான் கடைபிடிக்கும். ஒரு குடும்பத்தை நல்ல வழியில் நடத்துவது அந்த வீட்டின் பெண்ணின் கையில் தான் உள்ளது. பெண்கள் தலை சீவி விட்டு சீப்பில் உள்ள முடியை தரையில் போடக்கூடாது. அந்த முடியானது தரையில் போடும் போது காற்றில் நம் வீட்டில் அங்குமிங்குமாக அலைவது நம் வீட்டிற்கு நல்லது அல்ல. நம் வீட்டிற்கு அது தரித்திரத்தை உண்டாக்கும். நகங்களை வெட்டி வீட்டின் உள்ளே போடக்கூடாது. நகம், முடி இவை இரண்டையும் குப்பை கூடையில் போடுவது நல்லது. குழப்பத்தினால் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக பெண்களுக்கு இரண்டு கைகளையும் தலையில் வைத்துக் கொண்டு பீத்துக் கொள்ளும் பழக்கம் இருப்பவர்களாக இருந்தால் அதை இன்றோடு மாற்றிக்கொள்ளுங்கள். குழப்பம் அல்லாமல் பேன் அரிப்பாக இருந்தாலும் அப்படி தலையை சொரிந்து கொள்ளக்கூடாது. அது நம் வீட்டிற்கு நல்லது அல்ல. ஒரு காலினால் இன்னொரு காலை தேய்த்து கழுவக்கூடாது. ஈரக்காலுடன் படுக்கக்கூடாது. இரவில் துணி துவைக்கக்கூடாது. இரவில் குப்பை